இது அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாம் என் பிள்ளைய கணக்கு பண்ணி நைஸா வர சொல்லி, சரி, ஏதாவது பேசி முடிப்பா வாங்கன்னு வர சொல்லி என் மகனும் என் ஒய்ஃபு மச்சனும் போயிருக்காங்க. அவங்க லேசா ஆத்திரி உள்ள போயிருக்காங்க. என் பையன் வெளியே நின்று போன் பேசிட்டு இருக்கான். அவன் தம்பி நைஸா கூப்பிட்டு வந்து ஒரு முடுக்கு கூட்டி போய் இந்த வத்தல் பொடியை கண்ணில் எரிஞ்சு, இது அவங்க அம்மா அப்பா எல்லாம் உடந்த அந்த பொண்ணு தான் கூப்பிட்டு வெளியே வாங்கிட்டு கூப்பிட்டு கொண்டு காட்டி கொடுத்துட்டு. இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு சென்னையில வேலை பார்க்காப்புல. 11ஆம் கிளாஸ்ல வந்து இவங்களுக்கு ஒரு காதல் உண்டு, நட்பு. அந்த பொண்ணு தான் அடிக்கடி என் பையனை டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி கூப்பிடும். இவன் திடீர்னு போவான், ரொம்ப போக மாட்டான். இது அவங்க அம்மா, நாங்க வந்து சமுதாயம், அவங்க வந்து சமுதாயம். இது அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாம் என் பிள்ளைய கணக்கு பண்ணி நைஸா வர சொல்லி, சரி, ஏதாவது பேசி முடிப்பா வாங்கன்னு வர சொல்லி என் மகனும் என் ஒய்ஃபு மச்சனும் போயிருக்காங்க. அவங்க லேசா ஆசிரியர் உள்ள போயிருக்காங்க. என் பையன் வெளியே நின்று போன் பேசிட்டு இருக்கான். அவன் தம்பி நைஸா கூப்பிட்டு வந்து ஒரு முடுக்கு கூட்டி போய் இந்த வத்தல் பொடியை கண்ணில் எரிஞ்சு.